சந்நியாசி ஒருத்தர் காலை நேரத்தில் மலை உச்சியில் தன்னந்தனியாக ஆடாமல் அசையாமல் நின்றுட்டு இருக்காரு. அவரை பார்த்த மூணு பேர், ஒருத்தர் சொல்கிறாரு அவர் காணாமல் போன பசுவை தேடி பார்த்துன்னு இருக்காருன்னு. இன்னொருத்தர் இல்லை இல்லை அவர் நண்பருக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காருன்னு சொல்கிறாரு. மூணாவது ஆள் நண்பருக்காக காத்துட்டு இருந்தால் அவர் அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கணும், ஆனால் அவர் ஆடாமல் அசையாமல் இருக்காரு அப்படின்னா அவர் தியானம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்கிறாரு. இப்படியே மூணு பேர் மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக அவர்கிட்டயே காரணத்தை கேட்டலான்னு அவர்கிட்ட போயிட்டு முதலாவது ஆள் கேட்குறாரு, நீங்கள் காணாமல் போன பசுவை தானே தேடிட்டு இருக்கீங்கன்னு. கண்ணை திறந்து பார்த்த அந்த சந்நியாசி சொல்கிறாரு, இந்த உலகத்தில் எனக்கு சொந்தம்னு எதுவும் இல்லை, என்னுடையது எதுவும் காணாமல் போகலை, நான் தேட வேண்டிய அவசியமும் இல்லைன்னு சொல்கிறாரு. ரெண்டாவது ஆள் கேட்குறாரு, உங்கள் நண்பருக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க தானே அப்படின்னு. இந்த உலகத்தில் எனக்கு நண்பர்னு யாரும் இல்லை, பகைவர்னு யாரும் இல்லை, நான் யாருக்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறாரு. மூணாவது ஆள் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக தியானம் தானே செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் மடத்தனமாக பேசுகிறீங்க, இந்த உலகத்தில் சாதிக்கணும்னு எனக்கு எதுவுமே இல்லை, அதனால் நான் எதுக்கு தியானம் செய்யணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போது நீங்கள் என்ன தான் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் ஒன்றும் பண்ணல, சும்மா நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார்.